அம்மா இருசக்கர வாகனங்களையும் ஊரக புத்தாக்க திட்டத்தின் கீழ் கொரோனா நிதி உதவித்தொகையை துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
மேம்பாட்டு நிறுவனத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் சிறப்பு திட்டமான அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மற்றும் இன்னைக்கு கரூர் யூனியன்ல மட்டும் 42 பேருக்கு வழங்குறோம். இதுல பயனாளிகளுக்கு ஒரே ஒரு சின்ன இது, நீங்க வண்டி வாங்கிட்டா உடனே ஆர்சி அப்ளை பண்ணி லைசன்ஸ் கிளியர்.
மதிப்பிற்குரிய ஊரக வளர்ச்சி திட்டத்தினுடைய கூடுதல் இயக்குநர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்துள்ள பல்வேறு இடைஞ்சல் வெண்ணமலை கோயில் வளாகத்துல பாத்தீங்கன்னா பல பல வருடமாக வெண்ணமலை கோயில் ஒரு ஒரு ஒரு
திட்டத்தின் திட்ட இயக்குனர் அவர்களே, இந்த ஒன்றியத்தின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள்,
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய மேலான மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கரூர் ஒன்றிய குழுவுடைய பெருந்தலைவர்.
ரூபாய் 25,000த்திற்கான மானிய உதவித்தொகைக்கான ஆணையினை. அடுத்ததாக ஊரக புத்தாக்க திட்டத்தின் கீழ் கொரோனா நிதி உதவிகளை மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார். முதலாவதாக நடையனூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கு ரூபாய் 7 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கரூர் மின்னாம்பள்ளி பஞ்சமாதேவி உழவர் உற்பத்தியாளர் குழுக்களுக்கு ரூபாய் 1,50,000க்கான காசோலை. அடுத்ததாக கரூர் நொய்யல் உழவர் உற்பத்தியாளர் குழுவிற்கு 1,50,000க்கான காசோலை. கரூர் வாங்கல் குத்துச்சிபாளையம் உழவர் உற்பத்தியாளர் குழுவிற்கு ரூபாய் 1,50,000க்கான காசோலை.
இல்லை இல்லை, அனுப்பி சத்யா
அடுத்ததாக புலம்பெயர்ந்த இளைஞர் திரு ராம்குமார் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது.
கொடுத்துட்டேண்ணே, சத்யாட்ட இருக்குண்ணே.
அடுத்ததாக காதப்பாறை அம்மா பால் பண்ணை மகளிர் மேம்பாட்டு குழுவிற்கான காசோலையினை மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
ஓம் அக்ரதுண்டமாய சர்வதாதிரே மகாகணபதே நம. அனந்தகோடி பிரார்த்தனா நமஸ்காரான் மகாகணபதே நம. வருணதேவதாभ्यो நம. சகலகாரிய அனுகூல்யதா சிஷ்டோத்தர பில்வார்த்தன பூஜான் சமர்ப்பயாமி. ஹிவோ நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய நாத பாலசுப்ரமணிய சுவாமினே நம. ஓம் பாதாரம் ஸ்தோத்திர பில்வார்த்தன பூஜான் சமர்ப்பயாமி. ஹிவோம் தூர்ஹி தூர்வ தூர்வந்தம் வயம் தூர்வான் தூபமாக்ராபயாமி தூபம் தரிசயாமி. மகாகணபதே நம. ஜாய பிரசக்கசாகணே நமோ வயம் வைஸ்வரமணாய குன்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் சுவாமி ஸ்ரோ வைஸ்வரமனோ ததாது குபேராஜ வைஸ்வரமணாய மகாராஜாய நம. கற்பூரிராஞ்சனம் தரிசயாமி.
சார் கொஞ்சம் அகலமா இல்லைங்க, கொஞ்சம் அகலமா இல்லைங்க.